Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்கதரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 17வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தரே ஆவியானவர், ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்கதரிசனமான ரேமா வார்த்தை, கர்த்தரே ஆவியானவர், ஆவியானவர் இருக்கிற இடத்தில் விடுதலை உண்டு என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்கதரிசனமான ரேமா வார்த்தை, ஆவியினால் நான் உன்னை விடுதலையாக்குவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God. ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நீங்கள் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். உங்க வீடுகளின் மேல, உங்க சரீரத்தின் மேல, உங்க பிள்ளைகளின் வாழ்க்கையின் மேல, உங்க எதிர்காலத்தின் மேல, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையின் மேல, உங்க ஊழியத்தின் மேல் இதுவரை இருக்கிற சத்துருவுடைய விடுதலை இல்லாத சூழ்நிலைகளை ஆவியானவர் இறங்கி விடுதலையை தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நம்புங்கள். ஆவியினால முடியாத ஒரு காரியமே இல்லை. இயேசு கிறிஸ்து பரமேறுவதற்கு முன்னே நான் போய் ஒரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன், அவர் வந்து சகல நீதிக்குள்ளும் சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார் என்ற வாக்குத்தத்த வார்த்தையின் பிரகாரம் ஆவியானவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு விடுதலையும் சுகத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். Praise God. அவரால் சுகமாக்க முடியாத வியாதிகள் ஒன்றுமில்லை. அவரால் விடுதலையாக்க முடியாத எந்த ஒரு பலவீனங்களும் கிடையாது. நீங்கள் எச்சூழ்நிலையில் கட்டப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஆவியானவரை அனுப்பி நான் உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நம்புங்கள். ஆவியானவர் உங்கள் மத்தியிலே கடந்து வரட்டும், உங்கள் குடும்பத்தின் மத்தியிலே கடந்து வரட்டும். ஆவியானவரை வரவேற்போம். ஆவியானவர் இந்த கடைசி நாட்களில் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காய் வேண்டுதல் செய்கிறவர் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆவியானவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் எனக்காய் வேண்டுதல் செய்கிறவர். ஹல்லேலூயா.
சத்துரு வெள்ளம் போல வரும் பொழுது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுகிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எப்பொழுதெல்லாம் சத்துரு என்னையும் என் குடும்பத்தையும் தாக்க வருகிறானோ அப்பொழுதெல்லாம் அதே ஆவியானவர் விடுதலையை தரும்படியாய் என் சார்பில் வெற்றி கொடியேற்றுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? பெந்தெகோஸ்தே நாளில் ஆவியானவர் இறங்கும் பொழுது அக்கினிமயமான நாவுகள் அவர்கள் மேல் பிரிந்து விழுந்தது. அவர் அபிஷேகத்தின் ஆவியானவர். இன்றைக்கும் ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய சரீரத்தில் விடுதலையோடு கடந்து வரும் பொழுது இதுவரை காணாத பெற்றுக்கொள்ளாத புதிய அதிசயத்தை, புதிய அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நம்புங்கள், ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. எந்த பார்ட்ல விடுதலை இல்லாமல் இருக்கிறீங்க, எந்த பகுதியில, உங்க குடும்பத்துல, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க சரீரத்துல, உங்க பிசினஸ்ல, உங்க ஸ்டடீஸ்ல, உங்க வேலையில, உங்க சொத்து சம்பந்தப்பட்ட காரியத்துல, எந்த இடத்துல நீங்கள் விடுதலை இல்லாமல் இருக்கிறீர்களோ அந்த இடத்தில் ஆவியானவரை வரவேற்போம். அவர் ஜலத்தின் மீது அசைவாடின ஆவியானவர் அல்லவா? அவர் அசைவாடும் பொழுது ஒழுங்கின்மை ஒழுங்காய் மாறினது. அவர் அசைவாடும் பொழுது ஆழத்தில் இருக்கிற இருள் வெளிச்சமாய் மாறினது போல, இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையை ஆவியானவர் அசைவாடும் பொழுது, ஆவியானவர் கடந்து வரும் பொழுது, இதுவரை பார்க்காத பெற்றுக்கொள்ளாத மெய்யான விடுதலையை 100% நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஆவியானவரை வரவேறுங்க. ஆண்டவரே, நீர் எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு, என் குடும்பத்திற்குள் வாரும், என் குடும்ப வாழ்க்கைக்குள் வாரும், என் ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள் வாரும். ஆவியானவரை வரவேற்கும் பொழுது ஒரு மனதோடு, ஒரே சிந்தையோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு ஆவியானவரை வரவேறுங்கள். அவர் உங்கள் குடும்பத்தில் ஆளுகை செய்து பெரிய நன்மைகளை தரட்டும். கண்களை மூடி ஆவியானவரை வரவேற்போமா? Praise God in Jesus name. இயேசுவின் நாமத்தினால் இந்த சத்தத்தை கேட்டு யார் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஆவியானவருடைய தொடுதலை பார்ப்பார்களாக, ஆவியின் வல்லமையை பார்ப்பார்களாக. இயேசுவின் நாமத்தினால அவருடைய சரீரங்களுக்கு விரோதமாய், அவருடைய ஆத்துமாக்களுக்கு விரோதமாய், அவருடைய பொருளாதாரத்துக்கு விரோதமாய் விடுதலை இல்லாமல் கட்டி வைத்திருக்கிற சகல வல்லமைகளின் மேல ஆவியானவர் இப்பொழுது இறங்கி வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு யுத்தம் பண்ணி சத்துருக்களை ஜெயித்து என் ஜனங்களை விடுதலையாக்கினதற்காய் ஸ்தோத்திரம். இந்த சத்தம் அநேகருடைய வாழ்க்கையை விடுதலை கொடுத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். பெரிய மாற்றத்தை தாரும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதா. ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல விடுதலை தருகிறவராய் இறங்கி வரப்போகிறார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.